சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக. இதில் வந்து லெவன்த் டுவெல்த்து அதுக்கப்புறம் சிக்ஸ் டு டென்த்தில் வந்து மற்றதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக போட்டுருவீங்க. ஸோ இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த இதை மட்டும் நான் போட்டிருக்கேன். முரட்டு காளை, இது எப்படி நீங்கள் நீங்கள் உங்ககிட்ட கொடுத்தா என்ன போடுவீங்க? ஒரு சில பேர் இப்போ என்கிட்டலாம் கொடுத்தா முரட்டு கூட்டல் காளை அப்படி தான் போடுவேன். ஆனால் அது கிடையாது, முரடு கூட்டல் காளை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பகட்டு வாழ்க்கை, இது எப்படி போடுவோம் நம்மலாம்? பகட்டு கூட்டல் வாழ்க்கை. ஸோ ராங்கு. ஸோ என்னென்னா பகடு கூட்டல் வாழ்க்கை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சோற்று பானை, இது சோறு கூட்டல் பானை. ஓகேங்களா? எஃகு கம்பி. ஓகேங்களா? இதில் இக்கு வந்திருக்கும். ஸோ அதுக்காக நான் போட்டிருக்கேன். எஃகு கூட்டல் கம்பி, எஃகு கம்பி. பெரியன் அப்படின்னா நம்ம நான் என் கையில் கொடுத்தா என்ன சொல்லுவாங்க? பெ பெரியன்னா பெரிய கூட்டல் என்ன, இல்லை பெரு கூட்டல் என்ன அப்படி தான் போடுவோம். ஸோ ஆனால் இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா பெருமை கூட்டல் அன். ஓகேங்களா? வெற்றிலை அப்படின்னா வெறுமை. இது கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, சான்சஸ் இருக்குது. ஓகே, இப்போ வெறுமை கூட்டல் இலை. நெக்ஸ்ட் வந்து ஏற்பாடு அப்படிங்கிறது வந்து எல் கூட்டல் பாடு. எள்ளுன்னா சூரியன், பாடுனா மறைதல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பன்முகம்னா பல் கூட்டல் முகம். நாடகம் எப்படி இருப்பாங்க? நாடு கூட்டல் அகம். ஓகேங்களா? நான் மீன் அப்படின்னா என்னது? நாள் கூட்டல் மீன். ஓகேங்களா? பஃறுளி அப்படின்னா பல் கூட்டல் துளி. நெக்ஸ்ட் வந்து இலை பூங்கோதை, இலை கூட்டல் பூ கூட்டல் கோதை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சேதாம்பல், செம்மை ப்ளஸ் ஆம்பல். தெம்மாங்கு, தேன் கூட்டல் பாங்கு. செவ் வெவ்விருப்பாணி, இது வந்து வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. நெக்ஸ்ட் வந்து அறம் கூட்டல் அறம் அப்படிங்கிறது எப்படின்னா அரு கூட்டல் அம், அறம். ஓகேங்களா? செங்கால் நாரை, செம்மை ப்ளஸ் கால் ப்ளஸ் நாரை. ஓகேங்களா? இது கொஞ்சம் டஃப்பானது மட்டும், கொஞ்சம் ரொம்ப இல்லை, கொஞ்சம் டஃப்பானது. ஸோ அதை மட்டும் நான் தனியாக எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். ஸோ இது வேணுங்கிறத இதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?